இந்த துணி காய வைக்கிறது தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது.
Thank you.
என்னது?
Thank you.
பாரு, what is your name?
My name is Gatri.
அடே ஏய், உன் பேர் என்ன?
Cyrus.
My name is சொல்லி சொல்லு.
My name is Cyrus.
ம்
வந்து பாத்துக்க, சரியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து Sunday. ஸோ Sunday நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லிடு ஹரி.
நம்ம வீட்டுக்குள்ள போலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஆகுது. இன்றைக்கி சண்டேன்றனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தம்பி இப்போதே பால் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. எங்கள் அத்தை வந்து மார்னிங்க்கு வந்து ஏதோ பருப்பு சாதம் மாதிரி வச்சுருக்காங்க. அதை தான் முடிச்சுட்டு அப்புறமேல் லஞ்சுக்கு ஏதாவது பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வெளியே கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா மணி பத்தரை. ஆனால் வெளியில் பாருங்களேன், இப்போதே விடிஞ்ச மாதிரி இருக்குது. பொறுங்க காட்டுறேன் உங்களுக்கு. தெரியுதா எப்படி இருக்குன்னு? அப்படியே இதே மாதிரி தான் இருக்குது கிளைமேட். ஒரு ஒரு மூணு நாளாக நாலு நாளாக இப்படியே தான் இருக்குது. வெயில் அடிக்க மாட்டேங்குது, ஒன்றும் செய்ய மாட்டேங்குது. இந்த துணி காய வைக்கிறது தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது.
காலையில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ சரி நம்ம லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ரொம்ப நாளாக வந்து இந்த அதலக்காய் பார்த்துருக்கீங்களா? அதை தான் வந்து இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த டிஷ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து யாருக்கும் பிடிக்காது, ஆனால் எனக்கு இந்த இது வந்து பிடிக்கும். குட்டி பாவக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க, அது பிடிக்கும். Sunday வந்து மேக்ஸிமம் எல்லோர் வீட்லேயும் நான்வெஜ் எடுப்பாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் எடுத்துருவோம். இந்த வாரம் வந்து நாங்கள் எடுக்கலை நான்வெஜ். ஏன்னா இன்றைக்கி இந்த வாரம் வேணாண்டா, நம்ம நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். வீட்லேயும் யாரும் இல்லை, மாமாவும் ஊருக்கு போயிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். எனக்கு சரி அம்மா வீட்டில் எப்படி இன்றைக்கி நம்ம போவோம், ஸோ அங்கேயே எடுத்திருப்பாங்க. எனக்கு செய்கிறதுக்கும் கடுப்பாக இருந்துச்சு. ஸோ அதான் முக்கியமான ரீசன், அதனால் நான் எடுக்கலை. வீட்டில் வந்து சிம்பிளாக சாதம், எம்டி சாம்பார் வச்சுட்டு அப்பளம் வச்சுட்டு இந்த அதலக்காய் மட்டும்தான் பண்ணியிருந்தேன்.
ஒன்னொன்று வேணும், ஒன்னொன்று இதுக்குள்ள இருக்கு. சேர்க்கணும். Thank you.
என்னது?
Thank you.
Welcome.
Welcome.
போன் தள்ளி விட்டுரு.
என்ன?
போன் போன் தள்ளி விட்டுரு.
சரிங்க பாரு, what is your name?
My name is Gathri.
அடே, what is your name கேட்டேன். Your name.
அப்பா.
ஏய், your name.
Ganesh.
வேணுமணிக்கே சொல்லாத போடா. சரி, what is your father name?
Ganesh.
What is your mother name?
Gathi.
What is your name?
Gathi.
ஏய், உன் பேர் என்ன?
Sai.
My name is சொல்லி சொல்லு.
My name is Sai.
ம். எனக்கு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்னும் வீடை மட்டும் கூட்டணும். கணேஷ் வந்து ஒரு வேலையை வெளியே போயிருக்காங்க.
But
சரி கொஞ்ச நேரம் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொன்னேன். இவன் வந்து என்னைய போட்டு அமுக்கி விளாண்டு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அம்மா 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 இப்படி லிக்கு ஊத்திட்டு அப்புறம் இப்படி இங்க விட்டு லிக்கு ஊத்திட்டு அப்புறம்
என்னடா வாஷிங் மிஷினில் துணி போடணும். இப்போதே கொஞ்சோண்டு லைட்டாக வெயில் அடிச்சிருக்கு. வேகமா போய் இவனை குளிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்களேன் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. தெரியுதா உங்களுக்கு?
ஊத்திட்டு
வெயில் அடிக்கிறது. இந்தா சூரியன். இந்த வெயிலில் நம்ம துணியை டக்குன்னு காய வச்சுக்கலாம்.
ஊத்திட்டு
இங்கே கொஞ்சம் துணி காய போட்டிருக்கேன்.
எனக்கு சாப்பிட்டுட்டு
ஏன் சொல்லு, என்ன செய்வ? யார யாரை வெளுத்த போற?
அம்மா வட்டியாக்குல போட்டது.
அம்சாவெல்லாம் நான் எடுக்கல. நீ சொல்லு, நீ யாரை இப்போ வெளுக்க போற?
சரி, வெளுத்து போறேன்.
எதுக்கு?
சரிமி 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 காது கேட்க மாட்டேங்குது.
காது கேட்காது, ஒன்றும் கேட்காது. ம்
சரிமிக்கு ஒண்ணு கேட்காதுல. வந்து பாத்துக்க. ஏய் வந்து பாத்துக்க, வந்து பாத்துக்க, சரியா? காசு வந்து கேட்க முடியல.
என்ன ஹரிஸ் இது கட்டி வச்சிருக்க?
இலச்சி பிடிங்கி யாரு? இலச்சி
எல்ஐசி.
இலச்சி இலச்சி பிடிங்கி கண்ணு பூசு.
சரி சரி, இது என்னம்மா அனிமல்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்க?
இல்ல, ஊருக்கு போறாங்க.
ஊருக்கு போறாங்களா?
ம்
இவங்க எல்லாம் ஊருக்கு போறாங்களா?
ஆமா.
அப்படி.
இன்னொன்னுங்க.
ஆனா நீ தான்டா வித்தியாசமா அடுக்கி வச்சிருக்க எல்லாத்தையும். வருங்காலத்துல இன்ஜினியர் இன்ஜினியர் ஆவியோ?
ஏய் என்ன சொன்னாங்க.
அப்ப என்ன சொல்ல?
என்ன?
சரி, அது எல்ஐ எல்ஐசி பில்டிங் தான். சரி, நீ பெரிய பையனாயி என்ன ஆக போற? அம்மா பாரு, சொல்லிட்டு போடா. வந்து அம்மா வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்காங்க. அதை வந்து சயர்ஸ் கூட்டிகிட்டு இருக்கோம். நைட் டின்னர் அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. video நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஹரிஸ் பாய் சொல்லிடு. பாரு, இங்கே திரும்பி பாரு. ஏழு மணிக்கே செய்வியா? உன்னை எடுக்கவே இல்லை.